காசநோய் பற்றிய முழுமையான தகவல்கள். காசநோய் என்பது மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் எனும் பாக்டீரியாவினால் ஏற்படும் ஒரு தொற்று நோயாகும். இது பொதுவாக நுரையீரலை பாதிக்கிறது, ஆனால் உடலின் பிற பகுதிகளையும் பாதிக்கலாம். காசநோய் எப்படி பரவுகிறது? ஒரு காசநோயாளர் இருமினால், தும்மினால் அல்லது பேசினால் காற்றில் நுண்ணிய நீர்த்துளிகள் வெளியேறுகின்றன. இந்த நீர்த்துளிகளில் காசநோய் பாக்டீரியா இருந்தால் அருகில் இருப்பவர்கள் அதை சுவாசிக்கும்போது தொற்று ஏற்படுகிறது. காசநோயின் அறிகுறிகள்: தொடர்ந்து மூன்று வாரங்களுக்கு மேல் இருமல், இரவில் அதிகமாக வியர்வை, உடல் எடை குறைதல், சோர்வு, இரத்தம் கக்க, மார்பு வலி. குறிப்பு: மேற்கண்ட அறிகுறிகள் வேறு நோய்களாலும் ஏற்படலாம். எனவே இந்த அறிகுறிகள் இருப்பினுடனே மருத்துவரை அணுகுவது அவசியம். காசநோய் சிகிச்சை. காசநோய்க்கு மருந்துகளைக் கொண்டு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மருந்துகளை முழுமையாகவும் தவறாமலும் எடுத்துக்கொள்வது மிகவும் முக்கியம். சிகிச்சையை நடுவில் நிறுத்தினால் பாக்டீரியா மருந்துகளுக்கு எதிர்ப்பு சக்தி பெறும். காசநோயை தடுப்பது எப்படி? பிசிஜி தடுப்பூசி. குழந்தைகளுக்கு பிசிஜி தடுப்பூசி போடுவது காசநோயை தடுக்கும் முதல் வழி. முகக்கவசம். காசநோய் நோயாளிகளுடன் தொடர்பு கொள்ளும்போது முகக்கவசம் அணிவது. காற்றோட்டம். வீட்டை சுத்தமாக வைத்து காற்றோட்டம் இருக்குமாறு பார்த்துக்கொள்வது. ஏன் காசநோய் ஆபத்தானது? சிகிச்சை எடுத்துக்கொள்ளாமல் விட்டால் காசநோய் உடலின் பிற பாகங்களுக்கும் பரவி உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும். காசநோய் உள்ளவர்கள் மற்றவர்களுக்கு நோயை பரப்பும் ஆபத்து உள்ளது. முக்கியமான குறிப்பு: காசநோய் ஒரு குணப்படுத்தக்கூடிய நோய். ஆனால் சரியான நேரத்தில் சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் முக்கியம். மேலும் தகவல்களுக்கு உங்கள் மருத்துவரை அணுகவும். டிஸ்க்ளைமர்: இந்த தகவல்கள் பொது அறிவுக்காக மட்டுமே. எந்தவொரு மருத்துவ ஆலோசனைக்கும் உங்கள் மருத்துவரை அணுகவும்.